அடுத்த சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரித்து வினாடிக்கு 1500 கனஅடியாக உள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். முருகன், சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் எவ்வளவு இருக்கிறது? 1500 கனஅடிக்கு மேல் நீர் வெளியேற்றப்படுவதால் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தலோ எச்சரிக்கைகளோ விடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் பத்மநாபன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்துள்ள சாத்தனூர் அணையின் நிலவரம் குறித்து, அதாவது அணைக்கு வருகின்ற நீர் மற்றும் வெளியேற்றப்படும் உபரி நீர் குறித்தும் தற்போது அணையில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள நீர் குறித்தும் அண்மை செய்தியாக பார்த்து வருகின்றோம். செங்கம் மற்றும் தென்பெண்ணை ஆற்று நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்தானது நேற்று 600 கன அடியாக இருந்த நிலையில் இன்று நீர்வரத்து அதிகரித்து 1500 கன அடியாக உள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவு 119 அடியிலிருந்து தற்போது 114.60 அடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் வெளியேற்றப்படும் உபரி நீர் அளவு, அதாவது அணைக்கு வருகின்ற 1500 கன அடி தண்ணீரை அணையின் பாதுகாப்பு கருதியும் நீர்வள விதிகளின்படியும், மேலும் நேற்று வெளியேற்றப்படும் உபரி நீர் 600 கன அடியாக இருந்த நிலையில் இன்று அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு தற்போது 950 கன அடியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை விடுக்கப்பட்டுள்ளதால் துறை சார்ந்த அதிகாரிகள் அணையை தொடர்ந்து கண்காணித்து வருவதோடு மட்டுமல்லாது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றனர். பத்மநாபன்.
சாத்தனூர் அணை தொடர்பான முழுமையான விவரங்களுக்கு நன்றி.